ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு காலையில் கணவன் மனைவி திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில் ஏன் இவ்வளோ பிரச்சனைகள், அதற்கு என்ன தீர்வுகள், இதை பற்றி நாம் ஆடியோ கொடுத்துருந்தோம். ஒரு ஃபோர் தேர்ட்டி பக்கமாக வாட்ஸ்அப் வந்து ஆன் பண்ணும்போது அதில் பல பேருடைய துன்பங்கள், என்னுடைய கணவர் என்னை ஏமாத்திட்டாரு, எப்படி இதெல்லாம் ஜீர்ணிச்சிக்க முடியும், நினைச்சாவே எனக்கு கடுப்பாக இருக்குது, வெறுப்பாக இருக்குது, இன்றைக்கி நான் குழந்தைங்களோட தன்னந்தனியாக நிற்கிறேன், எப்படி நான் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இங்கே பாருங்க, எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். பழிவாங்குதல் அப்படின்ற ஒரு குணம் வந்துடுச்சுன்னா மனுஷன் கடவுள்கிட்ட இருந்து ரொம்ப தூரம் போகிறான். கடவுள்கிட்ட அவருடைய பார்வையில் நாம் இருந்தால் மட்டும்தான் ஒரு உயர்ந்த பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நாம் ஆபத்தை மட்டும்தான் எதிர்கொள்ளணும். என்னைக்கும் நம்ம மேலே தான் தப்பு இல்லைன்னு நாம் அந்த நிலைக்கு வரக்கூடாது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா என் சைடில் தப்பு இல்லை, தப்பு இல்லை, தப்பு இல்லை, இதை தான் ஆர்கியூ பண்ணுவாங்க. அவங்க ஆர்குமெண்ட் அதில் தான் வந்து நிற்குது.
உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்ட தோல்வி, அது வலி, அந்த அவமானம் எல்லாமே சாயப்பாவுக்கு தெரியும். சாதாரண மனுஷனாக இருக்கிற எனக்கு தெரியும் போது நம்ம படைச்ச கடவுளுக்கு தெரியாதா? நம்ம தாய் மாதிரி தான் நம்ம கடவுள். புள்ள வேதனை தாய்க்கு தெரியுமா தெரியாதா? நமக்கு ஒரு சின்னதாக காலையில் முள்ளு குத்திட்டா நம்ம அம்மா எப்படி பதட்டப்படுறாங்க, ஐயோ என் பொண்ணுக்கு முள்ளு குத்திடுச்சே. நாம் என்ன சொல்கிறோம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சாதாரண முள்ளிதாம்மா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் தாய் மனசு தாங்கலை. நம்ம படைச்சவரோ இஸ் ஈக்குவலண்ட்டோ தாய். நான் தாயை விட படைச்சவங்க நான் பெருசு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா மாதா பிதா குரு தெய்வம் இந்த வரிசையில் மாதாவை ஃபஸ்ட்டு வச்சுருக்காங்கன்றதால நான் வந்து நம்ம அம்மாவை விட சாயப்பா வந்து அப்படி நான் சொல்ல மாட்டேன். ஃபஸ்ட்டு அம்மா தான். அந்த ஈக்குவலண்ட் இடத்துல மட்டும் நம்ம சாயப்பா இருக்காங்க. அப்போது அந்த பதட்டமும் அந்த டென்ஷனும் அந்த வலியும் அவருக்கு தெரியாமல் இல்லை, தெரியும். உங்களுடைய இழப்புகளை அவர் தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. அவர் கொடுக்க வேண்டியது நிறைய இருக்கு. ஆனால் இந்த பாழாப்போன மனசுக்கு பழி வாங்கணும் பழி வாங்கணும் பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்க இருக்க நீங்கள் உங்களை துன்புறுத்திக்கிறீங்க. நல்லா பாருங்க, உங்களை ஏமாத்தினவங்க எங்கேயோ போய் சந்தோஷமா வாழுறாங்க, எதுவுமே நடக்காத மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. கரெக்டா? ஆனால் ஏமாந்த நீங்க இந்த உலகத்தோட கண்ணில் ப படுறீங்க. ஏமாத்துறவங்க உலகத்தோட கண்ணில் படலை, அவங்க சுத்தமான மனுஷனா நடிச்சுக்கிட்டே இருக்காங்க. நடிப்பில் அவங்க சக்கரவர்த்தி. ஆனால் நீங்களும் ஏமாந்து இருக்கீங்க. அவங்க சந்தோஷமா வாழறாங்க, நாம பழி வாங்கணும் அப்படின்னு நினைச்சு நாம துக்கத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். உங்க மனசையும் உங்க உடம்பையும் நீங்க போட்டு வதச்சிக்கிறத நிறுத்தினாதான் உங்களை ஏமாத்தி வாழ்ந்தாங்க இல்லையா, அவங்கள விட பத்து மடங்கு நீங்க செமையா வாழ முடியும். அந்த எண்ணத்தை முதல்ல நீங்க கைவிடணும். என்ன ஆயிடுச்சு இப்போ? என்ன கெட்டு போயிடுச்சு? ஒன்றும் கெடல, எல்லாமே நமக்கு லாபம்தான், நஷ்டமே இல்லை. கூட இருந்தாதான் நமக்கு நஷ்டம், கூட இல்லை அப்ப லாபம் தானே.
அமோகமாக அறுவடை பண்ணுறத நாமளே கெடுத்துக்கலாமா? அறுவடை பண்ண சொன்னால் எப்படி நம்ம அறுவடை பண்ணுறோம்? அதில் நிறைய சேதத்தை விளைவிக்கிறோம். அதனால தான் விழுந்த நாம எந்திரிக்க முடியல. எல்லா விஷயத்தையும் மறக்கிறீங்களா? உடனே இந்த டைலாக்ஸ் வேண்டாம். பாழா போன மனசுக்கு நினைக்கத்தானே தெரியுது, மறக்க தெரியலையே. இது டைலாக்ஸ், இது சும்மா வேஸ்ட்டு, குப்பை. குப்பை குப்பையோடு இருக்கிறது தான் நல்லது. நம்ம சிந்திக்கிறது கூட ரொம்ப அற்புதமானதாக இருக்கணும், புனிதமானதாக இருக்கணும். நீங்கள் இத்தனை நாள் ஒரு கூண்டுக்குள்ளே வாழ்ந்தீங்கன்னு நினச்சிக்கோங்க. இப்போ அந்த கூண்டை திறந்து விட்டுட்டாங்க. வாழ்வதும் சாவதும் உங்க கையில். கூண்டுக்குள்ளே இருக்கும் போதும் வாழலை, கூண்டை திறந்து விடும் போதும் வாழலை. அப்போ எப்போ தானே வாழ்வீங்க? இருக்கும்போது பிரச்சனை, சரி இப்போதான் இல்லையே, இல்லாதப்பவும் பிரச்சனைன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையுமே சரி பண்ண தயார் இல்லை. உங்கள் மனசை தொட்டு கேட்டு பாருங்க. நீங்கள் கமெண்ட்டெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். கமெண்ட் சொல்கிறதுக்கு மட்டும் கமெண்ட் பண்ணால் போதும். இழப்புகள் நிச்சயமாக இங்கே இருக்குது, எல்லாருக்கும் இருக்கு. மனுஷனாக பிறந்தா அவன் பெறுவதும் அவன் இழப்பதும் வாடிக்கை. நம்ம குடும்பத்தில் நேற்று சந்தோஷமாக இருந்தவங்க இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லாமல் இருக்கலாம். எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்ட மனசு இருந்துடுச்சுன்னா உங்களுக்கு வழி செம்மையாக இருக்கும். நமக்கு எது வந்தாலும் ஏற்றுக்க மறுக்கிறோம். நீங்கள் ஏற்றுக்க மறுக்கலைன்னா அது உங்களை விட்டுட்டு போயிடுமா என்ன? வேற வழியே இல்லை. இங்கே நீங்கள் அதை சுமந்து தான் ஆகணும், அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், அந்த வழியை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். ஒரு நிர்பந்தத்தின் பேரில் அதை அனுபவிக்காதீங்க, ஒரு அறிவு பூர்வமாக அதை அனுபவிங்க. கடவுள் அறிவு சம்பந்தப்பட்டவருங்க. கடவுள் அறிவு சம்பந்தப்பட்டவர். அறிவுன்ற ஞானத்தால தான் நாம அவரை அடைய முடியும். நாம அறிவு இல்லாம ஞானம் இல்லாம இருந்தோம் அப்படின்னா உயர்ந்த எண்ணத்தோட இருக்கவங்களை எப்படி அடைய முடியும்? நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு அறிவாளி அறிவாளி கூட சேருவான், ஒரு முட்டாளு முட்டாள் கூட சேருவான்.
கடவுள் அப்படின்றவர் உயர்ந்த அறிவையும் ஞானத்தையும் பெற்றவர். அப்ப நமக்கு அந்த ஞானமானது எப்படி இருக்கணும்? உயர்ந்த அளவில் இருக்கணும். உங்க மனசுல எழக்கூடிய எண்ணங்கள் அந்த ஞானத்தை அடிப்படையா இருக்கணும். வாழ்க்கை என்றது இது ஒன்று தான் அப்படின்னு நீங்க நினைக்கணும். உங்களை ஏமாத்துறவங்க எப்படி இருக்காங்கன்றது கவனிக்கிறது உங்க வேலை கிடையாது. நீங்க சிறப்பாக வாழ்ந்தீங்கன்னா அவங்க உங்களை கவனிப்பாங்க. இதான் உண்மை. அவங்க உங்களை கவனிக்கணும் அப்படின்றதுக்காக உங்க வாழ்க்கையை மாத்திக்காதீங்க. அது வே அது ஒரு வேஷமான வாழ்க்கை, வேஷம் விஷமா போயிடும். இப்போ நீங்கள் ஃப்ரீ பேர்ட், உங்களுக்கு ஃபுல் சுதந்திரம் இருக்கு, சுதந்திரத்தோட கூடிய சக்தியும் இருக்கு. இந்த ரெண்டும் சேர்ந்தா ஒரு எக்ஸ்ட்ரீமான லைஃப் உங்களுக்கு போகும். இந்த இடத்துல மனசுல எந்த சஞ்சலமும் இல்லாம சலனமும் இல்லாம ஒரே நேர்கோட்டில் குதிரைக்கு கடிவாள போட்ட மாதிரி உங்க லட்சியம். இப்போ நீங்கள் single mother or single father, நான் சிங்கிள் மதர் தான் சொன்னோமா, சிங்கிள் ஃபாதர் சொல்லக்கூடாதா? இப்போவே பட்டைய கலப்புங்க உங்கள் வாழ்க்கையில். எல்லாமே ஃப்ரீ ஆயிடுச்சு, எல்லாம் ஃப்ரீ. ஒழிஞ்சது ஒழிஞ்சு போகட்டும் அப்படி நினைச்சாதான் சேர வேண்டியது உங்களுக்கு சேரும். ஒழிஞ்சிடுச்சே ஒழிஞ்சிடுச்சே ஒழிஞ்சிடுச்சேன்னா அந்த புலம்பலால் சேரக்கூடிய எந்த விஷயமும் சேராது. அப்படியே சேர்ந்தாலும் அதுவும் ஒழிஞ்சு போயிடும் காலப்போக்கில். இது யாரும் உறுதியாக இந்த இடத்துல வந்து நிற்கல. நாம் அழுது அழுது நம்மளை நாம பரிதாபப்பட்டு ரொம்ப பெருமை கொள்கிறோம். ஒருத்தவங்க என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னா நாம் அப்படியே வந்து வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறோம். ஒவ்வொரு விஷயங்களும் நம்மளுடைய செயல்கள் மூலமாக தான் பிறக்குது, புதுசாக எதுவும் பிறக்கல. நீங்கள் நாலு பேருக்கு எப்படி அவங்க வாழ்க்கையை மாத்துறீங்க, இதை பொறுத்து தான் உங்களுக்கு அந்த வாழ்க்கை அமையுது. நீங்கள் நாலு பேருக்கு வாழ வைக்கிறீங்களா, இல்லை நாலு பேரோட வாழ்க்கையை கெடுக்கிறீங்களா? இதை அடிப்படையாக கொண்டு தான் உங்களுக்கு வாழ்க்கை கிடைக்குமா, வாழ்க்கை அழிக்கப்படுமா?
அப்போ இந்த இழந்து போன இழப்புகளுக்கு காரணம் நம்ம காரியத்தோட செயல்களோட விளைவுகளாக கூட இருக்கலாம். ஐயோ நான் பாவம் பண்ணலை, பாவம் பண்ணலைன்னா உங்களுக்கு தெரியுமா? அதை உங்களால் ப்ரூஃப் பண்ண முடியுமா? பிறந்ததில் இருந்த இந்த நிமிஷம் வரைக்கும் யாருடைய மனசையும் காயப்படுத்தாம நீங்க இருந்தீங்களா? இங்க பாருங்க, நல்லா படிக்கிற பசங்க தான் வாத்தியார்கிட்ட திட்டும் அடியும் உதையும் வாங்குவாங்க. ஏன்னா அந்த ஸ்கூலே அந்த குழந்தைய நம்புது. இந்த குழந்தை நல்லா படிக்கும், ஸ்கூலுக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் கொடுக்கும், நம்ம ஸ்கூலுக்கு ஒரு பெருமை இந்த குழந்தையால அப்படின்னும் போது அந்த குழந்தைக்கு அதிகப்படியான அட்டென்ஷன் கிடைக்கும். ஒரு நார்மலாக பாஸ் மார்க் வாங்குறவனுக்கு பெருசாக அட்டென்ஷன் கிடைக்காது, கவனிக்கும் கவனிப்பாங்க. ஆனால் இந்த குழந்தைய கவனிக்கிற மாதிரி கவனிக்க மாட்டாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு தண்டனை இதுக்கெல்லாம் கிடைக்குது அப்படின்னா சாயப்பா உங்களை நல்ல செம்மையாக கவனிக்கிறாருன்னு அர்த்தம். ஏன்னா நீங்கள் உச்சத்தில் போய் உட்கார போறீங்க, கீழே இல்லை மேலே. மேலேன்னா அந்த பருந்த போகிற ஹைட் இருக்கு பாருங்க, அந்த ஹைட்டு காக்கா ஹைட்டோ இல்லை சின்ன சிட்டுக்குருவி ஹைட்டோ அது இல்லை, அண்ணாந்து பார்க்குற அளவில் நீங்கள் உச்சத்துக்கு போகணும். அதுக்கு தான் இந்த மாதிரியான தண்டனைகள் கிடைக்கும். உங்கள் கூட இருக்கிறவங்க உங்கள் கூட இருந்தாங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை அழிஞ்சு போயிடும். நீங்கள் செஞ்ச பாவத்துக்காக தான் இந்த மாதிரியான மனுஷங்க உங்கள் வாழ்க்கையில் வந்தாங்க. நீங்கள் கண்ணீர் விட்டீங்க, அழுதிங்க, என்னை புரிஞ்சிக்கல, என் மனசை போட்டு நெரிக்கிறாங்க அப்படின்னு. உங்கள் பாவங்கள் தீர்ந்துருச்சு, இப்போ உங்களுக்கு விடுதலை. ஆனால் நீங்கள் விடுதலை ஆனதுக்கு பிறகும் நீங்கள் தொடர்ந்து ஒரு சூழ்நிலை கைதியாக நீங்கள் ஏன் உங்களை ஒரு ஃப்ரேம்குள்ளே கொண்டு வரீங்க? உங்களுக்குள்ள நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க? ஒரு ஆழமான விஷயத்தை எப்படி யோசிக்கிறீங்க? ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இல்லை நாம பிரயோஜனப்படுவோம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? பெரும்பாலான மக்கள் நான் தீந்த அதோகதி முடிஞ்சிடுச்சு, இதுக்கு மேலே முடியாது, இருக்கிற அத்தனையும் போயிடுச்சு, பிறக்கும்போது இவங்க இவங்க இவங்கெல்லாம் நமக்கு தெரியாது. நம்ம என்ன படிப்போம், எப்படி நமக்கு சொந்தங்கள் வரும், யார் நமக்கு குழந்தையா பொறுப்பா, இது ஏதாவது தெரியும்? பூமிக்கு வந்தோம், யார் மூலமாக வந்தோம்? கடவுள் அனுப்புகிறாரு, இந்த பிரபஞ்ச சக்தி அனுப்புது. வந்தோம், ஒரு தாய் வயிற்றுல கருவானோம், ஒரு எட்டு ஒன்பது மாசத்துல குழந்தையா பிறந்தோம். அவங்களுக்கு நாம் இப்போ சொந்தம். இவங்க தான் அம்மா, இவங்க தான் அப்பா. வீட்டுக்கு நாம தான் மொத குழந்தை. அப்பா கூட பிறந்தவங்க, அம்மா கூட பிறந்தவங்க, இது ஒரு சொந்தம். இதுக்கப்புறம் ஸ்கூல் படிக்கும்போது நண்பர்கள் கூட்டம், நண்பர்களோட அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, அவங்க அம்மா, அவங்க அப்பா எல்லாம் இப்படி தானே வந்தோம். இதில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா? அதுக்கப்புறம் குழந்தையாக இருக்கிற அவங்களுக்கு கல்யாணம், அவங்களுக்கு ஒரு குழந்தை. இது எதுவுமே நீங்கள் நினைக்கல, அது நடக்குது. வாழக்கூடிய வாழ்க்கையில் என்னென்ன செயல் புரியுறீங்க புரிஞ்சுங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பிறப்பு அமையுது. பிறக்கும் போதே ஒரு குழந்தை தங்க தொட்டியில் பிறக்குது. இன்னும் சில குழந்தைங்க ரோட்டில் பிளாட்ஃபார்ம்ல பிறக்கிறாங்க. பாருங்க, அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கம்லாம் ஒரு சின்ன சின்ன குடிசை மாதிரி போட்டு அங்கே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இதுவும் குழந்தை தான், அதுவும் குழந்தை தான். இதுக்கு பிறக்கும்போது என்னென்ன இருக்கோ அதே தான் அந்த குழந்தைக்கு பிறக்கும்போது அந்த மனநிலை சொல்கிறேன். அதுவும் பிறந்தவனே அழுவுது, இதுவும் பிறந்தவனே அழுவுது. இருக்கிற இடம் வேற. ஏன்னா அவங்க செயல்பட்டதன் விளைவா அப்படி ஒரு பிறப்பு. நாமளும் தங்க தொட்டியில பிறக்கலாம், அதற்கு உரிய நேரம் இந்த ஜென்மம். நீங்க காலத்தை பயன்படுத்திக்கலைன்னா அதை விரயமாக்குறீங்கன்னு தானே அர்த்தம். இப்போ நீங்க செஞ்சிட்டு இருக்கிறது என்னது? காலத்தை பயன்படுத்திக்கிறீங்க, காலத்தை செதுக்குறீங்க. ஒரு ஒரு நொடியை எப்படி நீங்க கடக்குறீங்க, எதை நினைக்கிறீங்க உங்க மனசுல? ஒரு ஒரு நொடியை யோசிச்சு பாருங்க. இந்த நொடி எப்படிப்பட்டது, இந்த நொடியை நான் எப்படி கடக்கிறேன்? நம்பிக்கையோட கடக்கிறேன்னா அவநம்பிக்கையோட கடக்கிறேன்னா, ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தான். நம்பிக்கையோட நீ கடக்கிறியா, இல்லை எல்லாம் முடிஞ்சு போச்சான்னு சொல்லி முக்காடி போட்டு கடக்கிறியா? இவ்வளோதாங்க கணக்கு.
நம்ம முக்காடு போட்டுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம ஏமாத்தவன் வாழக்கூடாது, அவன் நடுத்தெருவுக்கு வந்து நிற்கணும், என்ன ஒருத்தன் ஏமாத்தின மாதிரி அவனை ஒருத்தன் ஏமாற்றணும். எங்க இதுக்காங்க வந்தோம், இதுக்கா நம்மளுடைய மிகப்பெரிய ஆற்றலை பயன்படுத்துகிறோம். நீங்கள் எதை மேலே ஸ்கோப் வைக்கிறீங்களோ அந்த ஆற்றல் அப்படி செலவாகுது. யாராவது தன்னுடைய ஆற்றலை வீணா கரைப்பாங்களா? நாம் கரைக்கிறோம். எனக்கு ஒரு நாள் எனக்கு வீணானா கூட அது ஒரு மைண்ட் அளவில் ஒரு தாட்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம நான் நேரத்தை சரியாக குறைச்சி மதிப்பிடுறோம் அப்படின்னு. சம்பாதிக்கிறது மட்டும் மோட்டிவ் கிடையாது. நம்ம உள்ளுக்குள்ளே பேசக்கூடிய பேச்சுகள், அதனால் பிறக்கிற சிந்தனைகள், அதனால் செயல்படக்கூடிய செயல்கள், அதனால் எனக்கும் மற்றவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கக்கூடிய அந்த தருணம், இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான பிளேஸ். இதை நம்ம சரிவர கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். நீங்கள் உங்களை தொடர்ந்து நச்சு பண்ணால், எந்த விதத்தில் ஒரு ஆரோக்கியமான விஷயத்துக்கு உங்களை தொடர்ந்து நச்சரிச்சுக்கிட்டே இருந்தால் உங்களோட ஆற்றல்கள் அது ஆரோக்கியத்தை நோக்கி மட்டும்தான் போகும். நல்லா பாருங்க, பெட்டில் படுத்து தூங்கிக்கிட்டே இருந்தாலும் ஆற்றல் வீணாகுது, வாக்கிங் போய் நடந்தாலும் ஆற்றல் வீணாகுது. அந்த ஆற்றல் வீணாகுனா அது உற்பத்தி ஆகும் வாக்கிங் போகும்போது. ஆனால் இந்த பெட்டில் படுத்து தூங்கக்கூடிய ஆற்றல் வீணாகுதுன்னா அது அத்தனையும் அதை ஆற்றலாக சேமிக்காமல் இருக்கிற சேமித்து வைத்த ஆற்றலையும் அதை அடிச்சுட்டு போயிடும். ஆற்றல் செலவாகிறது எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அது பெறும். நல்ல ஆற்றலை நல்ல விஷயத்துக்காக நாம் அதை செலவு பண்ணால் அது ப்ரொடியூஸ் ஆகிக்கிட்டே இருக்கும், அமிர்தேஸ்வரபி மாதிரி. மோசமான விஷயத்துக்கு நம்ம ஆற்றலை செலவு பண்ணால் சேமித்து வச்ச ஆற்றலையும் அது வந்து எங்கே இந்த மழை தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா எங்கே போய் கலக்கும்? கடைசியில் ஒவ்வொரு ஊரில் அந்த இடத்த வந்து தூர்வாரி வச்சுருந்தாங்க அப்படின்னா மழை தண்ணீர் சேகரிக்கப்படும், அந்த ஊருக்கு அந்த தண்ணீர் வந்து பயன்படும். இல்லைன்னா என்ன ஆகும்? அந்த மழை தண்ணீர் நேராக எங்கே போய் கிடக்கும்? கடலில் போய் கலக்கும். கடலை சேமித்து வைக்கிறதுக்காக நம்ம இவ்வளோ பாடுபட்டுட்டு இருக்கோம்.
அப்போ நீங்கள் வருத்தப்படக்கூடிய எல்லா விஷயத்தின் மூலமாக அழியக்கூடிய ஆற்றல் சேமித்து வைக்கிறது இல்லை, இருக்கிற சேமிப்பையும் குறைக்கும். சேமிப்பு குறைக்க குறைக்க என்ன ஆகும்? மன ரீதியாக உடல் ரீதியாக பலகீனம் தானே வந்து நிற்கும். நினைத்தது எல்லாமே நடந்துடாது. ஒரு பாட்டே இருக்குதுன்னு நினைக்கிறேன், நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால். தெய்வத்தோட கணக்கின்படி தெய்வத்தோட வழியின்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அவருடைய தாட்டை நம்ம மைண்டுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக செலுத்திடுவோம். இது டெக்னிக்ஸ்லாம் இல்லை, இது இயல்பாக நடக்கக்கூடிய விஷயங்கள். நீங்கள் இயல்பாக இருந்தா, அமைதியாக இருந்தா, பதட்டம் இல்லாமல் கோபம் இல்லாமல், உங்கள் முகம் உங்கள் மனது எல்லாமே அமைதியாக பரபரப்பு இன்றி இருந்துச்சுன்னா இதை நீங்கள் அழகாக ஈஸியாக அறிஞ்சிக்கலாம். நிறைய முயற்சிகளை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. அதை செய்ய தவற தவற தான் நமக்கு பிரச்சனைகள் ஆகுது. சிந்தனைகள் எப்படிப்பட்டது, இதெல்லாம் நீங்கள் ஆழமாக யோசிக்கணும். நீங்கள் யோசிக்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அர்த்தம் இல்லாததை அர்த்தமாக்கிக்க நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க. என்னதான் அர்த்தம் இல்லாததை நீங்கள் அர்த்தமாக்கிக்கிட்டா அது அர்த்தம் இல்லாமல் தான் போய்கிட்டே இருக்கும். பல பேருக்கு ஒரு படிப்பினை கொடுக்குற மாதிரி நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைக்கல. அவன் இத்தனை இடத்துல தோத்தான், இத்தனை பேர் அவனை வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணாங்க, ஆனால் இன்னைக்கு அவன் எந்த அளவுக்கு எந்திரிச்சு நிற்கிறான் அப்படின்னு மற்றவங்க உங்ககிட்ட நேரடியாக பாராட்ட மாட்டாங்க, மனசுக்குள்ள உங்களை பற்றி ஏங்குவாங்க. இது நடக்கும், இது நடக்கணுன்றதுக்காக நீங்கள் முயற்சி பண்ண வேண்டாம், அது தவறு. நீங்கள் இயல்பாக இந்த விஷயத்தை கொண்டு போகும்போது உங்கள் ஆற்றல் பெருகும்போது, ஆற்றல் வளர்ச்சி அடையும் போது, உங்கள் மனமும் புத்தியும் உங்கள் உடம்பும் பல பெறும்போது, நீங்கள் ஒரு வெற்றியை நோக்கி போகும்போது இந்த விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். உங்கள் வழி என்ன, அதில் தான் உங்கள் கவனம் இருக்கணும். இன்னொரு வழி, அது அவங்க வழி, அவங்க செல்வதற்கான பாதை அவங்களுக்கு, நீங்கள் செல்வதற்கான பாதை உங்களுக்கு. உங்கள் பாதை அவங்க பாதை இல்லை, அவங்க பாதை உங்கள் பாதை இல்லை.
ஆனால் அந்த பழி வாங்கக்கூடாது, சாயப்பாட்ட ப்ரே பண்ணுறது, அவனை பழி வாங்கணும் இவனை பழி வாங்கணும், அது எதுவுமே இல்லாமல் ஒரு சுத்தமான தூய்மையான மனசு பொருந்திய மனிதராக இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு பெரிய லட்சியத்தோட வாழ ஆரம்பிக்க முயற்சிகள் பண்ணும்போது சாய்பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக இருக்குன்னு சொல்லி இந்த ஆடியோவை முடிக்கிற. ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.